Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா டேஸ்டியான தட்டைப்பயிறு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறப்ப நீங்கள் வந்து ரசம் சாதத்தோடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிறு பொரியல் செய்கிறதுக்கு நான் இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டுங்க. இது கூடவே வரமிளகாய் 2 சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க, ஓரளவு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச தட்டைப்பயிரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் தட்டைப்பயிறு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், பாதி வெந்திருக்குங்க. நான் எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கலை. அந்த காயிலேயே தண்ணி விடுங்க. அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா காயெல்லாம் வெந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா காய் வேகட்டும். இப்போ அந்த பக்கம் காய் வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே வந்து இந்த தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் தேங்காய் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே 5-6 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. பூண்டு பல்லு ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் ஒரு 5-6 சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. ட்ரையாக அரைச்சிட்டு வந்தால் போதுங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் பத்தலை. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இன்னும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, தட்டைப்பயிறு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.